திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
உய்வை நால்வர் பொற்றாழியம்
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன்.
மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவாசகம்.
இது எட்டாம் திருமுறையாக மலர்கிறது. இந்த திருவாசகத்தில் பதினாறு திரு பொன்னூசல் திரு உத்தரகோசமங்கையில் அருளியது. தரவு கொச்ச கலிப்பா. இந்த அருமையான திருவாசகத்தை பருகுங்க, பாடுங்க. தேனில் விழுந்த தேனும் கெடாது, தேனில் விழுந்த பொருளும் கெடாது. அது மாதிரி இதை நாம் பருகினோம்னா நம்மளுடைய ஆன்மாவும் நம்மளுடைய உடம்பும் எல்லாம் சுத்தமாகும். இந்த எவ்வளோ கெட்ட கர்மாக்களை பண்ணியிருக்குது இந்த உடம்பும் மனசும் எல்லாம், அதை சுத்தப்படுத்துறதுக்கு இந்த தேனை பருகணும்னா நம்மளை ஆன்மாவையும் கெடவிடாது, நம்மளுடைய உடம்பும் கெடாது. எப்படின்னா, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. இந்த பொருளான உடம்பு இங்கே இருந்தால் தான் அவனுடைய அருளை பூஜை பண்ண முடியும், இங்கே சிவ பூஜை பண்ண முடியும். இந்த பொருளும் அருளும் சிவபெருமான் நம்மளுக்கு தரணும்னு நம்மளுடைய வாழுங்காலம் வரையும் நம்மளுக்கு வாய் சுத்தம், குரல் சுத்தம், உடல் சுத்தம் எல்லாத்தையும் இறைவன் நம்மளுக்கு அருளணும்னு இந்த தேனை பருகுவோம். பருகி இறைவனுடைய நாமாவை பாடுவோம். இந்த பாடல் மூலம், இந்த பாடல் வந்து ஊஞ்சல் பாடல். இதை பாடும்போது நாம் அப்படியே அப்பா உட்கார வச்சு, அம்மா அப்பா உட்கார வச்சு ஊஞ்சல் ஆட்டுற மாதிரியே மனசில் பாவனை பண்ணிக்கிங்க, பாடுங்க. திருவாசகத்தை பாட பாட நம்மளுக்கு நல்ல தெளிவும் அறிவும் கிடைக்கும். திருவாசகத்துக்கு மிஞ்சி ஒரு வாசகம் கிடையாதுன்னு அவரே சொல்லிட்டு போயிருக்காரு. திருவாசகம் என்னும் தேனை பருகும். இது எல்லாம் மெத்த படித்தவங்க எவ்வளோ இருக்காங்க. இதுக்கு எனக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவருள் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். இதில் குறை ஏதும் பார்க்காதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இப்போ கந்தர் அனுபூதியும் போடுறேன். அப்பாவையும் பாடினீங்க, இப்போ பிள்ளையையும் பாருங்கள். அப்பா தங்க கட்டினா புள்ள தங்க செயின், தங்க செயினை உடனே எடுத்து மாட்டிக்கலாம். அந்த இந்த பொருளெல்லாம் வேணும்ன்றவங்க இதையும் பாடுங்க. இறைவனே வேணும்ன்றவங்க திருவாசகத்தை விடாது பாடுங்க, கேளுங்க. இறைவனே நம்மளுக்கு கூடவே துணையாக இருப்பார். வாங்க, இப்போ நம்ம திருவாசகம் என்னும் தேனை பாடுவோம், படிப்போம்.
சீரார்பவளம் கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொன்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியா நாள் மலர்த்தால் நாயடியேற்கு ஊராகத் தந்தருளும் உத்தர கோசமங்கை ஆரா அமுதின் அருள் இணை அருள் தாளினை பாடி போரார்வேல் கண்மடவீர் பொன்னூசல் ஆடாமோ. மூன்றங்கிலங்கே நயனத்தன் மூவாத வான் தங்கு தேவர்கள் காணாமலரடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுதூரி தான் தெளிந்தங்கு ஊன் தங்கி நின்றுருக்கும் உத்தர கோசமங்கை கோன் தங்கி இடைமருது பாடி குளமஞ்சை போன்றங்கு அணநடையிற் பொன்னூசல் ஆடாமோ. முன்னீரும் ஆதியும் இல்லான் முனிவர் குழாம் பல்நூறு கோடி இமையோர்கள் தாம் நிற்ப தண்ணீர் எனக்கருளி தன் கருணை வெள்ளத்து மண்ணூர மண்ம மண்ணுமணி உத்தர கோசமங்கை மின்னேறு மாட வியல் மாளிகை பாடி பொன்னேறு பூன்முளையிர் பொன்னூசல் ஆடாமோ. நஞ்சமர் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சு தோய் மாடமணி உத்தர கோசமங்கை அம்சொலால் தன்னோடு கூடி அடியவர்கள் நெஞ்சுளே நின்று அமுதம் ஊறி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ் பாடி பஞ்சம் ஆர்வெல் வளையீர் பொன்னூசல் ஆடாமோ.
ஆணோ அலியோ அறிவையோ என்றிருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை கோணார் பிறை சென்னி கூத்தன் குணம் பரவி பூணார்வன முளையீர் பொன்னூசல் ஆடாமோ. மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை தாதாடி கொன்றை சடையன் அடியாருள் கோதாட்டினாயேனை ஆட்கொண்டு என் தோள் பிறவி தீது ஓட வண்ணம் திகழப் பிறப்பறுப்பான். காதாடு குண்டலங்கள் பாடி கசிந்தன்பால் போதாடு புன்முளையீர் பொன்னூசல் ஆடாமோ. உன்னற்கு அரியானை திரு உன்னற்கு அரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொலிந்திருந்து மாமறையோன் தன் புகழே பண்ணி பணிந்திரைஞ்ச பவ பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் மணி ஆடும் அணி மயில் போல் எண்ணத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில் பாடி பொன்னத்த பூன்முளையீர் பொன்னூசல் ஆடாமோ. கோலவரை குடுமி குவளையத்து சால அமுதுண்டு தாழ்கடலின் மீதெழுந்து ஞாலம் மிக பரிமேற்கொண்டு நமையாண்டான் சீலம் திகழும் உத்தர கோசமங்கை. மாலுக்கு அரியானை வாயார நாம் பாடி பூளித்து அகம் குழைத்து பொன்னூசல் ஆடாமோ. தெங்கு உளவு சோலை திரு உத்தர கோசமங்கை தங்கு உளவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான் பங்குளவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்கு உளவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்கு உளவு பூன்முளையீர் பொன்னூசல் ஆடாமோ.
கொங்கு உளவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்கு உளவு பொன்மு பூன்முளையீர் பொன்னூசல் ஆடாமோ. திருச்சிற்றம்பலம். இந்த பொன்னூசலை பாடுங்க. பொன்னூசல் பாட பாட அவ்வளோ ஒரு சந்தோஷம் நிம்மதியும் மனசில் வரும். அந்த சிவகாமியும் நடராஜனும் அப்படி ஆடுற மாதிரி நினச்சி பார்த்துக்கிட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு ஆடுங்க. உத்தரகோச மங்கையிலையும் நடராஜர் அம்பாள் இருக்காங்க. அப்படியே கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த பாடலை அப்படியே கண்ணை மூடிக்கின்னு கேளுங்க. உங்களுடைய கண்ணில் அப்படியே தெளிவாக இருப்பாருங்க. நம்ம அப்படியே அனுபவிக்கணும். இப்போ இதை பாடுறோன்ட்டு சும்மா வாய் இருக்குதுன்னு இப்படி பாடணுன்னு ஒவ்வொரு வரியையும் அனுபவிக்கணும். எப்படி பாடிருக்காரு பாருங்க. ஒவ்வொரு பாடலும் எதை எதை விவரிக்கிறது எதை சொல்கிறதுன்னு தெரியல. சீரார் பவளங்கால் முத்தம் கயிறாக ஏறாரும் பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து. பாருங்க, சீரார் பவளங்கால் மண்டபம் பண்ணி முத்தம் கயிறாக கயிறை கட்டி ஏறாரும் பொற்பலகை, யாரும் ஏறாத பொற்பலகை ஏறி இனிதமர்ந்து அம்மாவும் அப்பாவும் உட்காந்துட்டாங்க. நாராயணன் அறியா நான் மலர்த்தால் நாய் அடியேற்கு. அந்த நாராயணனும் திருமா திருமாலும் பிரம்மாவும் காணாத மலர்த்தாள் அந்த நாய் அடியேற்கு மாணிக்கவாசகர் சொல்கிறார், நாய் அடியேற்கு ஊராக தந்தருளும்.
போய் பார்க்க திரு மலர்த்தாள் தலைமையில்
தலைமை அவரோட திருவடியை த குதிரை வாங்க போன மனுஷனை அங்கே ஒரு மரத்தடியில் ஒரு பெரியவர் உக்காந்துங்கிறார்.
சொல்றார்.
எல்லாரையும் ஈ இது பண்ணி வச்சுக்கின்னு என்னமோ பண்ணுறாரேன்னு இவர் பார்க்க போனவர் இவரை ஈர்த்துட்டார். இந்த அப்படியே காந்தகம் இரும்பை இழுக்கிற மாதிரி அங்கே என்ன ஒரே கும்பலாகுது அப்படின்னு போய் பார்த்தா ஒரு தாத்தா உக்காந்துங்கிறாரு.
உள்ள இழுத்துக்கிட்டார்.
அவ்வளோதான். போனார், எல்லாத்தையும் துணிமணியெல்லாம் அவுத்துட்டு காவியை கட்டிக்கினார், இந்த ஒரே ஒரு துண்டை கட்டிக்கினார். அவர் அண்டை போய் உக்காந்து என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு உக்காந்துட்டார். ஊராக தந்தருளும் உத்தர கோச மங்கை ஆறா அமுதின் அருள் தாளினை பாடி போரார் வேல் கண் மடவீர் பொன்னூசல் ஆடாமோ அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக பாடுறாரு. மூன்று அங்கு இலங்கு நயனத்தன் மூவாத வான் தங்கு தேவர்களும் காணா மலரடிகள் தேன் தங்கி தித்தித்து அமுது ஊறி தான் தெளிந்து அங்கு ஊன் தங்கி நின்று உருக்கும் உத்தர கோச மங்கை கோன் தங்கு இடைமருது பாடி குளமஞ்சை போன்று அங்கு அன்ன நடையீர் அன நடையீர் போ பொன்னூசல் ஆடாமோ. எப்படியெல்லாம் புகழ்ந்து பாடி பொன்னூசல் ஆடுறத ரசிக்கிறார் பாருங்க. அவர் திருப்பெருந்துறையில் கோயில் கட்டினாரே தவிர உத்தரகோச மங்கையில் தான் முழுக்க முழுக்க இருந்தார். திருப்பெருந்துறையும் போய் பார்த்தேன். ஆத்மநாதர் தான் அங்கே, உருவ வழிபாடு கிடையாது, பீடம்தான் இருக்கும். அது மேலே வடித்த சாதத்தை அது மேலே கொட்டி அந்த ஆவி போகுது பாருங்கள், அதை தான் ஆரத்தி பண்ணுவாங்களாம். அந்த திருப்பெருந்துறை கோயில் அப்படி மாதிரி
அப்படி கட்டியிருக்கு. எழுச்சி எழுச்சி கல்லுலாம் எழுச்சி.
யார் வந்தாலும் கட்ட முடியுமான்னு தெரியாது, அந்த அளவு அப்படி கட்டியிருக்கிறாரு மாணிக்கவாசகர்.
அது மாணிக்கவாசகர்
அந்த அரிநர்த்தன பாண்டியனுடைய பொருள் காசெல்லாம் எடுத்துக்கின்னு போய் அருமையாக சிவபெருமானுக்கு கோயில் கட்டினார் நம்ம மாணிக்கவாசகர்.
கோயில் கட்டியிருக்கு.
மாணிக்கவாசகர் அவருடைய திருவடியும் சூட்டி மாணிக்கவாசகர்னு அவருக்கு பேரும் கொடுத்து நம்மளுக்கு இப்படியா வந்து திருவாசகத்தையும் கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்காரு.
இந்த பாடலில் பொறுமையாக தான் உங்களுக்கு நிறுத்தி பாடியிருக்கேன். புக்கு இருக்கிறவங்க இதை எடுத்து வச்சிங்கன்னு அப்படியே படித்து பாருங்கள்.
அப்படியே பாருங்க.
ஒவ்வொன்றும் அப்படி இருக்குது. இந்த பாடல் பூரா விளக்கம் சொல்லணும்னா நம்மளுக்கு நேரம் போதாது. இருந்தாலும் எனக்கு அப்படி நான் படித்த உடனே முடியல, எதுக்கு பொருள் சொல்கிறது, எதுக்கு சொல்ல முடியல. ஒவ்வொரு முறையும் திருவாசகம் போடும்போதெல்லாம் எனக்கு இதே திண்டாட்டம் தான். ரெண்டு முறை போட்டிருக்கேன், ரெண்டு முறை என்னால் முடியல. எந்த எந்த வரியை சொல்லலாம், எந்த வரியை சொல்லாமல் விடலாம், முடியலையே. நஞ்சமர் கண்டத்தன் அண்டத்தவர் நாதன் மஞ்சு தோய் மாட மணி உத்தர கோச மங்கை அம் சொலால் தன்னோடு கூடி அடியவர்கள் நெஞ்சுலே நின்று அமுதூரி கருணை செய்து துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ்பாடி புஞ்சம் ஆர் வெல் வளையீர் பொன்னூசல் ஆடாமோ. எப்படி பார்த்தீங்களா? இதை கூட நான் எடுத்து கொடுக்கல, இறைவன் எடுத்து கொடுக்குறாரு. இது திணறியே, இதை எடுத்து பாடு பாருங்க. அந்த நெஞ்சுலே நின்று அமுதம் ஊறி அடியவர்கள் நெஞ்சில் நின்று அப்படியே கருணை செய்து துஞ்சல் பிறப்பு, அந்த பிறப்பிருப்பில்லாத ஒரு நிலை, முத்தி நிலை, அதை சொல்கிறார். துஞ்சல் பிறப்பறுப்பான் தூய புகழ்பாடி புஞ்சமார் வெல்வளையீர் பொன்னூசல் ஆடாமோ அப்படின்னு அருமையான இவன் ஆணா பெண்ணா இல்லை என்ன அப்படின்றார். ஆணோ அலியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நானாமே உய்ய ஆட்கொண்டருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தர கோசமங்கை. அந்த நஞ்சியே உண்டார் இல்லையா, அந்த நஞ்சமர் கண்டத்தன் அப்படின்னு பாடுறார். முன் ஈரும் ஆதியும் இல்லான், முன்னையும் கிடையாது பின்னையும் கிடையாது, யார் வயிற்றுலையும் பிறக்கலை, இவருக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. நமக்காகவே இவருக்கு பசிக்காது, இவருக்கு சாப்பிடாது, நமக்காக தான் ஐந்து வேலையும் நம்மளுக்காக தான் பண்ணுறாரு.
பிறக்க வச்சு படை அதான் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், அஞ்சு தொழிலையும் நம்மளுக்காக தான் பண்ணுறாரு. நாம் தான் துண்டுறோம், தூங்குறோம், எல்லா வேலையும் நாம் தான் பார்க்குறோம். அவருக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. நம்மளை இது பண்ணுறதே தான் அவருக்கு வேலை, ஆட்டி விற்கிறதே தான் வேலை. நாம் அவரை ஆட ஆட பொண்ணுஞ்சல் பாடுறோம். அவர் தான் ஆட்டி விற்றால் யார் வருவர் ஆடாதாரேன்னு சொல்லியிருக்கும்போது நம்மளை ஆட்டி விற்கிறவன் அவன் தான். அவர் தான் ஆடாமையும் நிறுத்துறதும் அவர் தான், ஆட்டி விற்கிறதும் அவர் தான். மாதாடு பாகத்தன் உத்தர கோச மங்கை தாது ஆடு கொன்றை சடையான் அடியாருள் கோதாட்டி நாயேனை ஆட்கொண்ட என் தொல் பிறவி தீது ஓட வண்ணம் ஓடா வண்ணம் திகழும் பிறப்பு அறுப்பான் காது ஆடு குண்டலங்கள் பாடி கசிந்து அன்பால் போதாடு புன்முளையிர். என்ன மாதிரி பார்த்தீங்களா, பொன்னூசல் ஆடாமோ அப்படின்னு. உன்னற்கரிய திரு உத்தர கோசமங்கை மன்னி பொழிந்து இருந்து, அங்கேயே யாரும் கொண்டாந்து வைக்கல, அங்கேயே மன்னி புகுந்து மன்னி அப்படியே அங்கேயே இருக்கார். மன்னி பொழிந்து இருந்த மாமறையோன் தன் புகழே பண்ணி பணிந்து இறைஞ்ச பாவங்கள் பற்றறுப்பான் அன்னத்தின் மேலேறி ஆடும் அணிமயில் போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்பாடி.
பொன் பொன் ஒத்த பொன்
அந்த மாதிரி இதை பாடி கேட்டு மனங்கழித்து ஆனந்தமாக இறைவனுடைய திருவருளை பெறணும்னு அனைவருக்கும் ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.